ஆர்வமாக கால் பண்ணி கேட்கும் பொழுது நம்ம நேராக பேசலாம், ஹக்கீம் டீ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தார். கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போகும்பொழுது நாங்கள் எழுதி கொண்டிருக்கக்கூடியது முடிக்க தான் போகிறேன் மணிப்பட்ட நாங்கள் எழுதி கொண்டிருப்பது, அதாவது இந்த பேராசிரியர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், இந்த வேல்பாரி கூட எங்கள் ஊர் எம்பி எழுதியிருக்காரு, காவல்கோட்டை எழுதியிருக்காரு. நாங்கள் எழுதின எழுத்துக்கள் எல்லாமே மனிதனை வந்து அப்படியே என்ன பண்ணணும்னா தூக்கும். அவன் படிச்சுக்கிட்டே இருப்பான். அவனை என்ன பண்ணுவோம்னா நாங்கள் தூக்கிடுவோம். தூக்கிட்டு கொண்டு போய் ஒரு பெரிய மலை மேலே விட்டுருவோம். அந்த மலை பெரிய ஐஸ் கட்டி மலையாக இருக்கும். அங்கே சுற்றி தேவதைகளாக இருக்கும். அந்த தேவதைகளை எல்லாம் அவங்க பார்த்து ரசிப்பார். பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவர் கிரிக்கெட் விளையாடுவார். இப்படி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எங்கள் கற்பனையாக எழுதுவோம். இதை படிக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு வந்து அந்த ஹீரோவுடைய எந்த கதை படித்தாலும் நம்ம படித்தோம்னு வைங்க, அந்த ஹீரோ கேரக்டர் நமக்குள்ள வந்துடும். அந்த முழு நாவலையும் படித்து முடிக்கும் பொழுது அப்புறம் அந்த 400 பக்கங்களை படிச்சுட்டு 400 பக்கம் முடிச்சுட்டு அந்த கதை முதலும் அந்த நாவல் முழுவதும் முடிந்த பிறகு அந்த ஹீரோ நம்ம மனசுக்குள்ளே வந்து வாழ்ந்து முடிச்சுட்டு அந்த புக்கை மூடினோடனே கடாந்து கண்ணை திறந்து பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ளே இருப்போம். என்னடா இது வீட்டுக்குள்ளே தானடா இருக்கும், எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போனாங்க புஸ்தகத்தில் அப்படின்னு நீங்கள் பார்ப்போம். அது என்னென்னா மனிதனை வந்து நாங்கள் வந்து ஒரு எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் இந்த ஐபிஎல் பார்க்குற மாதிரி, இந்த சினிமா பார்க்குற மாதிரி எங்களுக்கு தெரிந்த தமிழில் ஒரு கற்பனையில் அவனை அப்படியே தூக்கிட்டு போய் சுற்றி காட்டிட்டு மறுபடியும் கொண்டு வந்து பொத்துன்னு அவன் தெரு வீட்டுக்குள்ளே போட்டுருவோம். இது ஒரு நாவலுடைய வேலை. அப்புறம் அவனுக்கு ஓய்வு நேரமோ அல்லது அவனுடைய ஒரு பயணமோ அல்லது அவன் சக மனிதன்கிட்ட பேசுகிறானோ பேசும் பொழுது இந்த நாவல் குறித்து அவன் சிலாகித்து சொல்லுவான், டேய் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு சொல்லுவான். அவ்வளோதான் எங்கள் நாவல் வந்து ஒரு மனுஷன்கிட்ட ரோல் பண்ணும். இந்த நாவல் இதுதான் வேலை செய்யும். இதுக்கு மேலே அந்த நாவல் வந்து அவனுக்கு எந்த சக்தியும் கொடுத்துறாது. அதுக்கப்புறம் அவன் என்ன நினைப்பானா, சார் நீங்கள் வேறு ஏதாவது எழுதிங்களான்னு கேட்பான்ட்டு வந்து. இதுதான் அந்த நாவலுடைய வேலை. நான் உங்கள் புஸ்தகம் படித்தது என்னன்னா, அவன் முழுசாக படிக்கிறான்னா பரஞ்சோதி புஸ்தகத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவன் நடப்பை படிக்கிறாயா, அவன் சட்டத்தை படிக்கிறான். இந்த நாட்டில் யார் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா, சட்டத்தினுடைய ஆட்சி நடக்குது, அப்போ அந்த சட்டத்தை படிக்கிறான். அவன் படிச்சுட்டு அதை செயல்பாட்டுக்குள்ளே இறங்கினான்னா இது கற்பனை கிடையாது, இது ரியல் ஃபேக்ட். இது நான் எழுதின புத்தகங்கள்லாம் கற்பனை. மனிதனை கொண்டு போய் எங்கிட்டாவது சுத்தி காட்டிட்டு திருப்பி வந்து அந்த இடத்துல விட்டுரும். நீ எழுதின சட்டமோ, நீ எழுதின நிலச்சிக்கலோ, நீ எழுதிய நிலம் உங்கள் எதிர்காலமோ, நீ எழுதிய அகராதி புஸ்தகமோ, நீ எழுதிய புஸ்தகங்கள் ஒரு மனிதன் அவன் வாசித்ததை கிரகித்து கொண்டான்னா அவன் அந்த புத்தகங்களை அவனுடைய ஆயுள் முழுவதும், அவனுடைய ஆயுள் முழுவதும் அவனுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக அது மாறிவிடுகிறது. ஆகவே இது போன்ற எழுத்தாளர்கள் தேவை. 1000 புஸ்தகம் வந்தால் நீங்கள் எழுதுன மாதிரி ஒரு புக்கு தான் வருது. 999 புஸ்தகங்கள் கற்பனைகள், புனைவுகள். ஆனால் நீங்கள் எழுதுகிற ஒரு புஸ்தகம், 1000ல் ஒரு புஸ்தகம் அந்த மனிதனுக்கான அறிவையும் அந்த மனிதனுக்காக சுயமாக இயங்கக்கூடிய சக்தியையும் தருது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எழுத்து வளம் நல்லா இருக்குது, உங்கள் டீம் நிறையா எழுதணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தேநீருடைய குடிச்சு முடிக்கும்போது என்னுடைய தமிழ் பேராசிரியர் சொன்னார். அப்படி ஒரு மனிதனுடைய கற்பனையாக ஒரு மனிதனை கொண்டு போய் ஒரு இடத்துல சுற்றி காட்டிட்டு இறக்கக்கூடிய புஸ்தகங்கள் அல்ல திரு Paranjothi Pandian அவர்கள் எழுதக்கூடிய புஸ்தகங்கள். அவர் எழுதக்கூடிய புஸ்தகங்கள் என்பது அந்த தனி மனிதனுடைய பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில், அவனுக்கு ஒரு சக்தி கொடுக்கும் வகையில், அவனுக்கு ஒரு வலிமை சேர்க்கும் வகையில் அந்த புத்தகங்கள் இருக்கும். அந்த அடிப்படையில் அவருடைய 5வது பாகமாக வெளிவந்திருக்கக்கூடிய இந்த வழிகாட்டி மதிப்பு சந்தை, என்னுடைய வழிகாட்டி மதிப்பு இந்த சாமானியனுக்கான இந்த புஸ்தகம் ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு மதுரையிலிருந்து நாங்கள் வந்து உங்களை வாழ்த்திருக்கோம். நீங்கள் வந்து இன்னும் மென்மேலு பெரிய இடங்களுக்கு நீங்கள் போயிருக்கீங்க. ஏற்கனவே நீங்கள் பெரிய இடங்கள்ல தான் இருக்கிறீங்க. எங்கள் அண்ணன் ஹென்றி அண்ணன் கூட இருக்கீங்க. இன்னும் பெரிய பெரிய இடங்களுக்கு நீங்கள் எல்லாரும் போய் சேர்ந்து இன்னும் இதை வந்து மனிதனுக்கான விஷயங்களை, சக மனிதனுக்காக, சக இந்தியனுக்கான, சாமானியனுக்கான விஷயங்களை, கடைக்கோடி இந்தியனுக்கான விஷயங்களை தொடர்ந்து நம்முடைய நிலம் உங்கள் எதிர்காலம் மக்கள் நல அறக்கட்டளை செய்ய வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையோடு இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே மகிழ்வோடு என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி.
அண்ணனுக்கு ஹென்றி அண்ணனும் நல்வினை விஸ்வராஜ் அவர்களும் சால்வையும் பரிசும் கொடுப்பாங்க.
மகிழ்ச்சி.
அண்ணன்.